வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் 15வது ஆண்டு சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்தில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் VS Gnanavelan 15,000 பேருக்கு காலண்டர் மற்றும் அறுசுவை உணவு வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் புத்தாண்டு தினம் 15 வருடங்களாக தொடர்ந்து சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். இதில் சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து நடைபெற்றது. வாணியம்பாடி ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியைச் சார்ந்த 15,000 கழக உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் VS Gnanavelan புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் காலை 11 மணி அளவில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் VS Gnanavelan கழக கொடியை ஏற்றி வைத்து மறைந்த திமுக தலைவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து 15,000க்கும் மேற்பட்ட கழக தோழர்களுக்கு 13 வகையான அசைவ விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சியும் வேட்டி மற்றும் தினசரி கேலண்டரையும் வழங்கினார். மேலும் கரகாட்டம், ஒயிலாட்டம், நையாண்டி, பாட்டுக்கச்சேரி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்தார். 2012ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் இந்த சமுதாய நல்லிணக்க சமபந்தி நிகழ்ச்சி இந்த வருடம் 15ஆம் ஆண்டு என்பது கூடுதல் சிறப்பம்சம் ஆகும். மேலும் இந்த புத்தாண்டு தினத்தில் நடைபெறும் இந்த விழாவில் வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தை சார்ந்த 15,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். தளபதி அறிவாலயத்தில் மதியம் 2 மணி அளவில் பொதுமக்களின் கட்டுக்கடங்காத கூட்டம் மற்றும் நெருக்கடி காரணமாக காவல்துறை மற்றும் தன்னார்வலர்கள் உடனடியாக வரவழைக்கப்பட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீண்ட வரிசையில் கழகத் தொண்டர்களை நீண்ட வரிசையில் நிறுத்தி ஒருவர் பின் ஒருவராக அனுப்பி வைத்தனர். இந்த விழாவில் அறுசுவை அசைவ உணவு காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை கழகத் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடைவிடாமல் வழங்கப்பட்டது. காலை முதல் மாலை வரை சுமார் 7 மணி நேரம் இடைவிடாமல் நின்று கொண்டே மக்கள் சேவையும் கழகத் தொண்டர்களுக்கு வேட்டி மற்றும் புதிய ஆண்டிற்கான கேலண்டர்களை VS Gnanavelan வழங்கினார். வாணியம்பாடி அடுத்த மதனஞ்சேரி பகுதியில் உள்ள தளபதி அறிவாலயத்தில் நடைபெற்ற இந்த புத்தாண்டு தின விழா திருவிழா போன்று காட்சியளித்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.